Hi Anna, நாங்கள் Royal Gifts from Jaffna.
Hi. அப்படியா? Welcome.
Yes, wish you happy birthday.
Thank you so much.
என்ன பேர் உங்களுக்கு?
Prasanna.
Prasanna. Okay, உங்களுக்கு யார் இது கொடுத்து விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, தெரியல.
தெரியலையா?
ஆமா.
சரி, கேக்க கீழே வைங்க, வச்சுட்டு வைங்க.
ஓகே.
வேற யாராவது ஒரு ஐடியா இருக்கும், யார் இவங்களா இருக்கும் அப்படி?
என்னோட ஒர்க் பண்றவங்களா தான் இருப்பாங்க. சுவரா அப்படித்தான் சொல்ல முடியும். என்னோட பிஸ்னஸ் பண்றவங்க. ஸோ ரிங்கோ பொருள்ண்டா
ஆஹா, இந்த ஃபொரின்லேண்டா
பண்ணுறோன்னா இவங்களா இல்லை
பொருள்னு சொன்னா கோபி.
நிறைய பேர் இருக்கு. நம்ம கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சு ஆல்ரெடி?
ஆமா,
இல்லை, இனித்தானோ?
நீட்டா. ஆமா,
ஓகே, சரி சரி, ஓகே. உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து விட்டுருக்குறாங்க உங்களோட பர்த்டேக்கு.
அப்படியா? Thank you.
Birthday boy okay, ready ஆயிட்டே.
ஆமா,
சரி, ஓகே. இப்போ சொல்லுங்க பாபு.
ஃபாரின்ல இருந்தா?
ஃபாரின்லேருந்து வந்திருக்கு.
அப்ப ஃப்ரெண்ட் கோபிகா இருக்கிறாங்க.
அவங்க தான் இதை உங்களுக்கு கொடுத்து விஷ் பண்ணிட்டு தங்களோட சார்பாக விஷ் பண்ணி இதை கொடுத்து வருவாங்க.
அப்படியா? அப்ப கோபிகா தான் இருப்பாங்க. ஜெர்மன்ல இருக்கிறாங்களா?
அவர் யார்? ஜெர்மனா? அவங்க யாரு?
ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட். ஓகே, வேறு யாராச்சும் ஒரு ரிலேஷன்ஸ் உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், உங்களுக்கு ஒரு என்ன சொல்ற, ஒரு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் வரணும், அப்படியான ஒரு
அப்படியா?
லவ்ல இருக்கும்.
சொந்தக்கார நிறைய பேர் இருக்கிறாங்க, யாருன்னு சொல்ல.
உங்களை சொந்தமா நினைக்கிறவங்க.
ஜெர்மன்ல இருந்தா வந்திருக்கிறது.
ஜெர்மன்னு சொல்ல முடியாது, பட் ஃபாரின் தான்.
ஆ, புரியுதா? கனடாவா? அங்கே இந்த ஃப்ரெண்டுக்கு ரவிக்குமார்.
எங்கன்னு சொல்லு,
அப்புறம் ஜெர்மன்ல அத்தை ஒரு ஆள் இருக்கிறாங்க,
ம்
என்ன பேர் அவங்க?
உமாதேவி.
ஓகே, பட் நாங்கள் எதிர்பார்த்த நேம் வேற இல்லை,
எதிர்பார்த்து நீ வர.
எங்களுக்கு தெரிஞ்ச நேம் வேற இல்லை.
அப்படியா?
ம்,
ஆம்பளை இந்த நேமா பொம்பளை இந்த நேமா?
இல்லை இல்லை, கேர்ள் தான்.
அப்போ லவ்வர் போல இருக்கு.
அப்படியா?
அப்படியெல்லாம் இல்லை,
கேர்ள் ஒரு ஆள்.
கேர்ள் ஒரு ஆள். அப்ப கோபிகா தான்.
கோபிகா.
ம்.
ஐயோ, இப்போ தந்தவங்க கோபிக்க போறாங்க.
ஆமா, அது உண்மையாவே
வேற யாராச்சும்
உங்களை மகன் ஸ்தானத்துல வச்சு பாக்குறது
போனீங்கன்னா
உங்களை ஒரு மகனா நினைச்சு?
மகள் ஸ்தானத்துல என்ன மகனா நினைச்சு நிறைய பேர் பாக்குறாங்க. யாருக்கும் பேர் சொல்ல தெரியல. அதுதான் நான் சொந்தக்காரர் சொல்ல பயமா இருக்குது. நிறைய பேர் எல்லாரும் மகன் மாதிரி தான் பாக்குறாங்க.
அது சரி, அப்படியா?
யார்ட்டையாவது பேரை தப்பா சொல்லிட்டேன்னா தர்ம சங்கடம் பத்தி
அது சரிதான்.
நீங்களே சொல்லுங்களேன்.
உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகணுமென்று இருந்தாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகணுமென்று எப்படி ஒரு ஐடியா?
அப்படி எதுவும் இல்லையா?
பிசினஸ் பார்ட்னர் ஆகணுமாண்டா? அப்ப பொருள் இல்லையே. அப்ப எங்க இருப்பான்? ரிங்கோல இருந்து வந்திருக்கா?
பேர சொல்லுங்க.
இது அப்படியே யாரு?
ஆ,
அப்படின்னா யார் அப்ப இங்க இருக்கிறேன்டா?
திருவண்ணாமலையிலேயே இருக்கு.
பேரை சொல்லுங்க பாப்போம்.
ஏண்டா யாரு, அங்கேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆக மொத்தத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க.
லேடின்னு சொன்னா ஜோயஸ் அக்கா ஒரு ஆள் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறாங்க. பாய்ஸ் அம்மா நம்ம இந்த பிள்ளை செய்வாங்க.
இருக்காரு.
லக்ஷி தான். லக்ஷி இல்லையா?
ஃபாரின் தான்.
ம்.
ஃபாரின்
பிரசாந்தினி அம்மான்றது அப்படி பிரசாந்தினி அம்மாண்டு
ஆ பிரசாந்தினி அம்மாவா? யாரு ஃபாரின்ல?
இல்லையா?
அதைத்தான் நாங்கள் அவங்களுக்கு வெளியில அந்த நேமா இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச நேம் வேறையா இருக்கலாம்.
பிரசாந்த்
பிரசாந்தினி அம்மா.
இல்லை, வெளிநாடு தான் சொன்னா. ஓகே, நீங்கள் இதாண்டங்க அவர் எல்லாம் எடுத்து கதைப்பினோம். அவர் எங்களுக்கு போட்டு வர அவர் எடுத்து கதைப்பினம் உண்டு.
சார்.
நீங்கள் கொடுத்துட்டு வாங்க.
சரி, ஓகே. நீங்க இந்த கிஃப்ட் கேக் இதுக்கு மேலே யாராவது அப்படி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிறாங்களா
இன்றைக்கு இல்லை, போன முறையெல்லாம் நிறைய பேர் செய்தாங்க அப்படி.
போன வருஷம்? ஓகே, இந்த முறை எப்படி கொடுத்து விட்டுருக்காங்க.
ஆமா,
அவங்களுக்கு பேர் வந்து பிரசாந்தினி அம்மா. சரி, அவங்க உங்களை ஒரு பிராமகனா நினைச்சு உங்களோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் ஒன்று கிடைக்கணுமா, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி அவங்க இந்த பர்த்டே வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
thank you so much Prashanthini அம்மா. ரைட், ஞாபகம் டக்குன்னு வருது இல்லை எனக்கு. அவங்கள ரொம்ப தெரிஞ்சாலாக தான் இருப்பாங்க, எனக்கு நல்லா தெரியுது. சம்டைம் என்னோட பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், அல்லது ஒர்க் பண்ணுறாங்களா யாராவது
யா,
அதுதான் சொன்னாங்க அவங்க.
தெரிஞ்சிருக்கலாம். மனசார நன்றி, இந்த மாதிரி சர்ப்ரைஸாக இருக்குது. Thank you so much அம்மா, thank you so much.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணுங்கள், கதைப்போம் நிச்சயமாக. நாங்கள் வீடியோ கால் கதைப்போம்.
ஓகே, உங்களுக்கு சரி, ஓகே Okay.
Okay, thank you so much.
இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியாக இருங்க, சரியா? ராயல் கிஃப்ட் சார்பாக நாங்களும் சேர்ந்து விஷ் பண்ணுறோம். Once again wish happy birthday. Okay,
You.
cake cut பண்ணுங்க அப்படியோ.
சரி, நீங்கள் கட் பண்ண விடவே அதுதான் பிரச்சனை.
ஓகேண்ணா.
உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான சிறந்த தருணங்களை இனிமையாக வெளிப்படுத்த பெஸ்ட் ஆப்ஷன் தான் royalties.lk. royalgifts.lk மூலம் நாட்டின் எப்பாகத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு Surprise Gift Delivery செய்யலாம். பிறந்த நாள், ஆண்டு விழா, காதலர் தினம் அல்லது எந்த சிறப்பு நாளாக இருந்தாலும் நாங்கள் உங்கள் பரிசை நேரடியாக அவர்களிடம் கொண்டு செல்கிறோம். அழகான பூக்கள், கேக், டெடி, சாக்லேட் மற்றும் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பரிசுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். நம்பகமான சேவை, விரைவான டெலிவரி, மனதை தொடும் பரிசுகள், இதையெல்லாம் பெற இப்போதே royalgifts.lkக்கு விசிட் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க.